எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுக்கும் சாப்பாட்டுக்கும் இருக்கிற உறவு இருக்கு, அது ஒரு பெரிய மர்மம் மாதிரி இல்லையா? அதுலயும் குறிப்பா இந்த சுவைங்கிற விஷயம். ஒரு காலத்துல நம்மள பாதுகாக்கிறதுக்காக இருந்த ஒரு கருவி இப்போ நம்மளையே கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த விசித்திரமான மாற்றம் எப்படி, ஏன் நடந்துச்சு, அதை பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். வாங்க, நேரடியா இந்த ஒரு கேள்வியிலிருந்தே ஆரம்பிப்போம். சுவைங்கிறது நமக்காக கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். ஆனா நாம என்ன பண்ணிட்டோம்? சுவைக்காகவே வாழ ஆரம்பிச்சிட்டோம். ஏன் இப்படி ஆச்சு? இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் நம்மளோட இன்னைக்கு முழு பேச்சும் அடங்கி இருக்கு. இந்த பெரிய மாற்றத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல நாம பின்னோக்கி போகணும். சுவையோட உண்மையான நோக்கம் என்ன, இயற்கை இதை எதுக்காக நம்ம உடம்புல டிசைன் பண்ணுச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். நம்மளோட மூதாதையர்களுக்கு சுவைங்கிறது இப்போ நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் கிடையாது. அது அவங்களுக்கு ஒரு உயிர் காக்கும் அலாரம். எது நல்ல சாப்பாடு, எது விஷச்செடின்னு கண்டுபிடிக்க அவங்க நாக்க ஒரு கருவி மாதிரி பயன்படுத்தினாங்க. சொல்லப்போனா சுவைங்கிறது உயிர் வாழறதுக்கான ஒரு சீக்ரெட் கோட் மாதிரி. பாருங்க, ஒவ்வொரு சுவைக்கும் பின்னாடியும் ஒரு உயிர் காக்கிற நோக்கம் இருந்துச்சு. இப்ப இனிப்புனா உடம்புக்கு தேவையான எனர்ஜி, உப்புனா மினரல்ஸ், புளிப்பு சுவை ஆஹா ஒரு பழம் நல்லா பழுத்துடுச்சு சாப்பிடலான்னு சொல்ற ஒரு சிக்னல். ஆனா கசப்பு அது ஒரு வார்னிங், டேஞ்சர், இது விஷமா இருக்கலாம் அன்னு சொல்ற ஒரு எச்சரிக்கை. காரம் உடம்புல இருக்க கிருமிகளை அழிக்கிற ஒரு மருந்து மாதிரி. இதுதாங்க இயற்கையோட ஒரிஜினல் கோட் லாங்குவேஜ். ஆனா இவ்வளவு தெளிவா இருந்த இந்த விதி எப்போ எப்படி மாறுச்சு? இந்த உயிர் காக்கிற கருவி எங்கே தடம் மாறுச்சு? இத தெரிஞ்சுக்க வாங்க பரிணாம வளர்ச்சிக்குள்ள ஒரு சின்ன பயணம் போயிட்டு வரலாம். ஓரறிவு செடியிலிருந்து ஆரம்பிச்சு மனுஷன் வரைக்கும் சுவையோட பரிணாமம் ஒரு பெரிய கதை. பாத்தீங்கன்னா அஞ்சாவது அறிவு இருக்கிற விலங்குகள் வரைக்கும் நாக்குங்கிறது உயிர் பாதுகாப்புக்கான ஒரு டூல் மட்டும்தான். ஆனா ஆறாவது அறிவு கொண்ட மனுஷன் வந்ததும் மொத்த கதையும் மாறிப்போச்சு. சுவையோட நம்ம மனசு, ஞாபகம், ஆசையெல்லாம் ஒன்னா சேர்ந்துருச்சு. இங்க தாங்க மொத்த கேமே மாறுது. இப்ப இத பாருங்க, இந்த முக்கியமான திருப்புமுனையை எவ்வளவு அழகா இது விளக்குதுன்னு. விலங்குகளுக்கு சுவைங்கிறது உயிர் பாதுகாப்பு, அவ்வளவுதான். ஆனா மனுஷனுக்கு அது ஒரு மென்டல் பிளஷர், அதாவது மனசுக்கு கிடைக்கிற ஒரு சுகம். சுவையோட உண்மையான நோக்கம் இங்க தான் ஹைஜாக் பண்ணப்பட்டுச்சு. சரி, இந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குற அளவுக்கு மனுஷனோட மனசுக்குள்ள அப்படி என்னதான் நடந்துச்சு? மொத்தமா நாலு முக்கியமான காரணங்கள் நம்ம சாப்பாட்டு பழக்கத்தையே தலைகீழா மாத்திடுச்சு. ஒன்னு, சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாம போச்சு. அதனால சுவைங்கிறது ஒரு தேவையில இருந்து ஆசையா மாறிடுச்சு. ரெண்டாவது, நம்மளோட வளர்ந்த மூளை அது சும்மா இல்லாம சாப்பாட்டை நினைச்சாலே ஒரு சந்தோஷம் வரும்னு கற்பனை பண்ண ஆரம்பிச்சது. மூணாவது, இந்த டோபமைன்னு ஒரு ஹார்மோன். நல்ல சுவையான சாப்பாடை சாப்பிடும்போது அது நம்மள ரொம்ப சந்தோஷமா உணர வைக்கும். நம்ம மூளை என்ன பண்ணும்? அந்த சந்தோஷத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப அதே சுவையை தேட வைக்கும். இது ஒரு அடிக்ஷன் மாதிரி. கடைசி காரணம், நம்ம மனசுல ஏற்படுற காலி இடங்களை, அதாவது கவலை, தனிமை, இதையெல்லாம் நிரப்புறதுக்கு நம்ம சாப்பாட்டை ஒரு கருவியா பயன்படுத்த ஆரம்பிச்சோம். அப்படியே மெதுவா நம்ம பசிக்காக சாப்பிடறத விட்டுட்டு அந்த உணர்வுக்காக, அந்த சந்தோஷத்துக்காக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த டோபமைன் சைக்கிள்ங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒண்ணு. உங்களுக்கு தெரியுமா? தண்ணி அடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, ஏன் நம்ம கையில இருக்கிற மொபைல் ஃபோன் அடிக்ஷனுக்கு பின்னாலையும் இதே மெக்கானிசம் தான் வேலை செய்யுது. இந்த ஒரு வரி பாருங்க, இந்த மாற்றத்தை எவ்வளவு கரெக்டா சொல்லுதுன்னு. சுவை மனசுகமா மாறல, மனசு தான் சுவையில சுகம் தேட ஆரம்பிச்சது. அதாவது சுவை தானா சந்தோஷமா மாறல, நம்ம மனசு தான் அதுக்குள்ள சந்தோஷத்தை தேட ஆரம்பிச்சது. வெளியே இருந்த ஒரு கருவி நமக்குள்ள இருக்கிற ஒரு தீராத ஆசையா மாறின தருணம் இதுதான். சரி, இந்த ஹைஜாக்கோட விளைவு என்ன தெரியுமா? ரெண்டு விதமான பசிக்கு நடுவுல நம்ம மாட்டிக்கிட்டோம். ஒன்னு உடம்போட பசி, அதாவது தேவை. இன்னொன்னு மனசோட பசி, அதாவது ஆசை.
இப்ப இந்த டேபிள பாருங்க. இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா காட்டும். உடல் பசிங்கிறது மெதுவா வரும், வயிறு சத்தம் போடும், எந்த சாப்பாடு கிடைச்சாலும் பரவாயில்லன்னு தோணும். ஆனா மனப்பசி அது திடீர்னு வரும். எனக்கு அந்த பிரியாணி தான் வேணும், அந்த ஐஸ்கிரீம் தான் வேணும்னு ஒரு குறிப்பிட்ட உணவை கேட்கும். இது உடம்போட அழைப்பில்ல, மனசோட அலறல். இந்த வித்தியாசத்தை நாம எப்போ சரியா புரிஞ்சுக்கிறோமோ அப்போதான் கண்ட்ரோலை திரும்ப நம்ம கைக்கு கொண்டு வர முடியும்.
அதனால அடுத்த தடவை உங்களுக்கு பசிக்கிற மாதிரி தோணுச்சுன்னா உங்களை நீங்களே இந்த ஒரு சிம்பிள் கேள்வியை கேட்டு பாருங்க. நான் இப்போ ஒரு சாதா கஞ்சியோ இல்ல ஒரு பழமோ கொடுத்தா சாப்பிடுவேனா? உங்க பதில் இல்லைன்னா அது நிஜமான பசி இல்லைங்க, அது வெறும் மனசோட ஆசை.
சரி சரி, இப்போ இந்த பழங்கால கருவியை எப்படி நாம சரி செய்யறது? எப்படி நாம உடம்போட குரலை திரும்பவும் கேட்க ஆரம்பிக்கிறது?
நம்ம விழிப்புணர்வை திரும்ப கொண்டு வர இதோ நாலே நாலு சிம்பிளான பயிற்சிகள். முதல் படி, சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம், அதாவது அறுபது செகண்ட் அமைதியா இருந்து உங்களுக்குள்ள கேட்டுக்கோங்க, இது பசியா இல்ல ஆசையா? ரெண்டாவது, அடுத்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு உப்பு காரத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு பாருங்க, உங்க நாக்கு ரீசெட் ஆயிடும். மூணாவது, டெய்லி ஒரு வேளையாவது ரொம்ப சிம்பிளான ஒரு சாப்பாட்டை சாப்பிடுங்க, அப்போதான் உண்மையான பசியோட அருமை தெரியும். நாலாவது, பசிச்ச உடனே சாப்பிட ஓடாம ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி அந்த உணர்வை சும்மா கவனிச்சு பாருங்க. இதுதாங்க நம்ம உடம்போட பேச்சை கேட்க கத்துக்கிற கலை.
ஆக மொத்தத்துல நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது சாப்பாட்டை கட்டுப்படுத்துறத பத்தினது இல்ல, இது விழிப்புணர்வை வளர்க்கறத பத்தினது. தேவை எது, ஆசை எதுன்னு வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது பத்தினது. ஏன்னா பசியை நாம அடக்க முடியாது, அது உடம்போட தேவை. ஆனா அந்த பசியோட பேராசையை நம்மால நிச்சயமா அடக்க முடியும். இத பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.